ஹலோ கைஸ், நான் தான் hariscar பேசுறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம rivals gaming பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் எத்தனை ஆறு மாசம் ஆயிடுச்சு கேமுக்குள்ள வந்து ஒரே ஒரு கண்டென்ட் காண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அட்டை வந்து ஒரு கேம் பிளே வாங்கன்னு சொன்னாரு. அதுவும் வந்து ஒரு நார்மல் ஒரு பிளேயர் யாராச்சும் ஒரு சாதாரண பிளேயரோட போட்டா கூட பரவாயில்ல, ஒரு ஏதோ வந்து ஆப்போசிட் வந்து ஹேக்கர் வந்தா இல்லாம அந்த ஹேக்கரை கூட்டி வந்து நான் அடிக்கணுமாமா, அதனால வந்து அவர் வந்து வீடியோ எடுப்பாராமா, அதாவது நான் அடி வாங்குறத வீடியோ எடுப்பாராமா, அதுதான் வந்து சொல்லி என்னை கூப்பிடுறாரு. அதனால பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒன் we one தான் பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். இவன் ஹேக்கரா இல்ல ஜோக்கரானே எனக்கு தெரியல, கூப்பிடுறாங்க. ஒருவேளை பிளேயரை கூட வச்சு ஆடுவா இல்ல தெரியல, ஒரு நல்ல பிளேயரை வச்சு நான் எப்படி
ஹரிரோ சொல்றாங்களே ஹரிரோ, நல்ல பிளேயர்லாம் கிடையாது ஹரிரோ. நான் சத்தியமா சொல்லியேன், நான் எங்க டீம் நாலு பேர் பங்கமான பிளேயர் சரியா? நான்சி, யோகி, ஆமா.
அதான் கைஸ் இப்படி சொல்லிதான் இப்படி இப்படி நானே நிறைய கண்டென்ட் எடுத்திருக்கேன். ஓகே, நானே பாத்தீங்கன்னா ஹேக்கர்னு பேர் வச்சுக்கிட்டு ஹேக்கர் மாதிரி அடிச்சு வீடியோ போடுறது இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கேன். அது மாதிரி ஒரு ட்ரை பண்றாங்களா இல்லையா எனக்கு தெரியல, உள்ள போலதான் தெரியும் அவன் ஹேக்கரா இல்ல ஜோக்கரான்னு. உள்ள வாங்க போய் பார்க்கலாம்.
அதுவும் இல்லாம கைஸ் லைக் வீடியோ பார்க்கறவங்களாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. ஹரிரோ என்னோட முக்கிய ஆ அதுவும் இல்லாம உங்க இன்ஸ்டாகிராம்ல எத்தனை ஏதோ ஒன்று சொன்னீங்களே, சொல்லுங்க, நீங்களே சொல்லிடுங்க.
ஆஹ் அது மட்டும் இல்லாம ஆஹ் சொல்லியா சொல்லியா
கமான்
ஆஹ் கைஸ், அதுக்கப்புறம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான் எங்க தான் போனேன் என்னதான் ஆச்சு உங்களை கான்டாக்டே பண்ண முடியும். ஏன்னா முன்னாடி பாத்தீங்கன்னா சேனல் இருந்துச்சு, இப்ப சேனல்ல கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இப்ப என்கிட்ட ஜிமெயில் கூட இல்ல, எதுவுமே இல்ல. நான் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ரூல் பேக்கேஜே கொடுத்துட்டு நான் பாத்தீங்கன்னா ஜாலியா சுத்திட்டு இருக்கேன். அதான் வந்து உண்மை. நான் ஊர்ல வேற இருந்தேன் சென்னையில. ஸோ நிறைய பேர் கான்டாக்ட் பண்ண முடியல, இன்ஸ்டாவும் என்கிட்ட இப்ப இல்லை. அதனால பாத்தீங்கன்னா ஒரு புது இன்ஸ்டாகிராம் பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு இது தெரியவே தெரியாது. டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கேன், இங்க மே டிஸ்பிளேலயும் பாத்தீங்கன்னா போடுறேன். இதான் பாத்தீங்கன்னா என்னோட புது இன்ஸ்டா. சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சப்போர்ட்டோ இல்ல கேம் பிளே சப்போர்ட் பண்றது இல்ல கில்ட் ஏதாச்சும் இது பண்ணனா நீங்க வந்து இதுல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஹரிரோ இவன் தான் ஹரிப்ரோ ஆப்போசிட்ல வந்தவன். கிளாஸ் கோட்ல வச்சு கொல்லு கொல்லுன்னு கொண்டு விட்டான் ஹரிப்ரோ.
ஆ.
ஆப்போசிட்ல மொத்தம் நாங்க எத்தனை நாலு பேரு சரியா? நாலு பேரு யார் யாருன்னு தெரியுமா பாருங்க.
ஓகே.
நானு, பிவிஎஸ் யோகி, நான்சி, அதுக்கப்புறம் நம்மளுடைய எத்தனை இவரு சஞ்சு ப்ரோ சரியா?
ஆ. ஆ. ஆ.
மொத்தம் இ ஸ்போர்ட்ஸ் இ ஸ்போர்ட்ஸ் பிளேயர் அவனுங்களே கத்துறானுங்க ஹேக்கர் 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 அப்படின்ட்டு.
வாய்ப்பே இல்ல. யோ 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 யோ
ஆ ஐயோ இப்படி பாத்தீங்கன்னா எப்படி? ஐயோ அதுவும் இல்லாம இதுல நீங்க ஆடுங்க பரபரப்புல இருப்பிய உங்களோட பேசுறே
இல்லையா? யோ, அவன் நிஜமா ஆமாய்யா, நிஜமா ஆக்குதா?
ஐயோ ஹேக்கர் நானே தெரிஞ்சிருந்தேன் அவனை.
வாழ்க்கையில போட்டு வராங்க.
நீ அவனை ஜோக்கருங்கிறிய, தமிழ்காரன் வேற
தமிழ் மயிருக்காரன்.
மக்கா. நான் புடிச்சு பேசி வச்சிருக்கேன், சும்மா கிடையாது. ஆப்போசிட்ல hariscar மேட்ச் கூட்டு வரேன் நீ வா அப்படின்னு இருக்கேன். ஆனா நீங்க இதெல்லாம் ஹீரோ, நீங்க இதெல்லாம் முக்கியமா நீங்க ஆடுறீங்கன்னு தெரியாது சரியா?
அப்படியா? அப்படியா? அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, நான் தெரியவே கூடாது.
ஆமா அடி வாங்கினா நைஸா மறைச்சிடலாம்ல. முதல்ல இவங்க கூட ஆடு, அதுக்கப்புறம் நான் hariscar கூட்டு வரேன் அப்படின்னு.
யோ.
யோ யோ யோ
யோ யோ. யோ.
ஐயோ, அவன் மூவ் பண்ணி கொடுத்துற மாதிரி பக்கத்துல பக்கத்துல வராங்க ப்ரோ.
யோ என்னய்யா இது எனக்கு புரியலையா?
ஐயோ, நான் நான் உங்ககிட்ட வார்னிங் கொடுத்தேன் ஹேக்கர்னு. மகா சோனரு.
யோ மெடி கூட போட விட மாட்றான்யா மயிரு.
நான் என்ன பண்றது மகா? வெளியே வாங்க மகா.
ஆ அடிக்கிறான்யா யூஎம்பில.
அடிக்கதான் செய்வான். பாக்கே செய்வான், அடிக்கதான் செய்வான். அடிங்க நீங்க.
வெளிய போ வெளிய போ வெளிய போ. என்ன அடிங்க?
ஹேக்கருக்கே மண்டியே
ஏய். நீ ஹேக்கர் இல்லடா ஜோக்கர். ஆர்பி செட்டு கில்டு தான். ஏதோ நெட் பிங்ல ஆடிட்டு இருக்க லவடே.
ஐயோ, இதே மாதிரி தான் பயலே வச்சிருந்தாங்கடா ஹேக்கர் இல்லடா ஜோக்கர்.
<laughs> எப்படி அங்க கரெக்ட்டா தான் சொல்லியிருக்கேன்.
ஐயோ, அதே இல்லாம யோகி நான்சி அவங்க இத்தனை நம்ம பிஎஸ் ஸ்குவாட் வந்து இத்தனை அந்த ஸ்கை ஸ்போர்ட்ஸ் பதினஞ்சு லட்ச ரூபா டோர்னமெண்ட்ல ஜெயிச்சிருக்காங்க.
ஆ தெரியும் பார்த்தேன்யா. நான் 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 கமெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன். என்ட்ட Gmailே இல்ல நம்ம சேனலோட இது. இல்லாட்டி
நான்சி, அதுல நான்சி எல்லாம் வீடியோ போட்டிருக்காப்ல கைஸ். I மீன் நான்சி எல்லாம் வீடியோ போட்டிருப்பாரு.
ah. ஏய் ஆமா கைஸ். நான்சி ப்ரோ அடுத்து எக்கோ எக்கோ எல்லாருமே போட்டுருக்காங்க.
எக்கோ எக்கோ எல்லாம் வீடியோ போட்டிருப்பாங்க, போய் சப்போர்ட் பண்ணுங்க.
போய் ஆமா. எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து எப்படி ஒரு கம்பேக் சத்தியமா சிதறிட்டேன் நானே. பழைய
முக்கியமா நான்சி ஹை கைஸ், யாராவது வீடியோ பாக்குறீங்கன்னா நான்சி சேனல்ல போய் கம் ஃப்ரம் கம்மிங் ஃப்ரம் ஹரிஸ்கர்னு டேக் அடிச்சிடுங்க. ஹெச்எஸ் ஃபேமிலிட்டு பார்ப்போம் எத்தனை பேர் இங்க இருந்து பாக்க, எத்தனை பேர் எத்தனை பேர் பாக்குறீங்க அப்படின்னு நம்மளும் பார்ப்போம்.
ஓகே பார்க்கலாம். எத்தன பேர் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு.
எப்படி ஹரிஹரோ
சரி எங்க இவன் ஃபர்ஸ்ட்டு?
அவன் அங்க உள்ளே எங்கேயும் போயிட்டு போயிட்டு வரான் ப்ரோ.
யோ. யோ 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 யோவ்!
ஐயோ
யோ மயிரு மாரி. யோ யோ காருக்குள்ள போயிட்டு இங்கிட்டு வந்தான்யா?
யோ, அதான் நான் உங்ககிட்ட நான் சொல்றேன், அவன் ஹேக்கருன்ட்டேன் சரியா? ஃபர்ஸ்ட் நீங்க எதுவுமே தெரியாம அவன் வந்து ஒரு ப்ரோ பிளேயர் நீங்க நினைச்சு நீங்க உங்க பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கீங்க.
அப்படியா? சரி, சரி. பூந்து போறது இருக்கட்டும். யோ.
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
யோ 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 என்னய்யா இது? யோவ் இங்க பாருயா! விளையாட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கான். யோவ்! யோவ் என்னய்யா வெட்கமே இல்லையாயா உனக்கு?
ஹேக்கருன்ட்டு நீங்க எதுக்கு எப்படியோ மோஸ்ட்லி மெடிக்கிட்டு தான் போடுவீங்க சரியா?
அதுதான் ஹேக்கர் தான். <laughs> ஓ! நக்கலா பேசுறீங்களோ இவன் அடிச்சுருவானே. Okay, okay.
மக்கா, நான் நீங்க எவ்வளவு பெரிய ப்ரோ பிளேயர் உங்ககிட்ட கூட்டு வந்தேன். சரி, எப்படி நீங்க விளையாடுறீங்கன்னு தெரியாது, அப்புறம் என்ன
ஆ.
கரெக்ட் தானே?
நீ ஏதாச்சும் ஊழ வேலைய பாத்துட்டு வீடியோ போட்டு தெரிஞ்சுச்சா?
நான் வீடியோ போறதான் ரெக்கார்ட் எடுத்து தான் இருக்கேன்.
யோவ்! யோவ் சும்மா இருயா வீடியோலாம் வேணாம்யா லவடே.
சரி, நீங்க நல்லா ஆடினே வீடியோ போடுவோம் சரியா?
யோவ் என்னய்யா பண்றான் அவன் மயிரு. யோ! ஆளு
ஆர்டிஸ்டா அவன் ஆர்டிஸ்டா இருக்கான்.
நான் வெளிய போறேன்.
ஹெட்ஷாட்
வெளிய போற பாய்.
ஹரி ப்ரோ ட்ரை பண்ணுங்க ஹரி ப்ரோ, லாஸ்ட் ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ்.
யோவ் ட்ரைலாம் பண்ண அடிக்கவே முடியாது. போயா அவன. லாங்லயே உட்கார்ந்துக்கிறான் அடிக்கிறான்.
ஐயோ கண்டருக்குள்ள புகுந்து வரா ஹரி ப்ரோ. ஹரி ப்ரோ கண்டருக்குள்ள புகுந்து வரா.
First blood.
ஐயோ
கண்டெய்னருக்குள்ளலாம் நீ புகுறலாமா? ஆ? ஏய் கண்டெய்னருக்குள்ள புகுந்தா இங்க தான் உனக்கு
ஐயோ தமிழ்காரன் வேற. இப்போ நம்ம பேசுறது அவனுக்கு கேட்ட இப்போ ஹேக்ல வித்தியாசமான ஹேக்லாக்கு நம்ம பேச ஆப்போசிட் கேட்கும் தெரியுமா?
ஆ.
அப்ப அந்த மாதிரி சத்தியமா
மயிர கேக்குதா? பிராமிஸாவா?
ஐயோ சத்தியமா உள்ள இருக்கு கேக்கு.
யோவ்! சும்மா ஏதாவது காமெடி பண்ணாதயா.
அவன் கண்ணெடுக்காம நக்கலா போயிட்டு இருக்கான் ஹரி ப்ரோ. க்ரோஸ் கீழே போய் க்ரோஸ வச்சு அடிக்க போறான் ஹரி ப்ரோ. ஐயோ சரியான சாட்டு ஹரி ப்ரோ. அப்படியே அவனுக்கு லைஃப்ல அவனுக்கு லைஃப்ல ஹரி ப்ரோ.
ஏ அவனுக்கு நூத்தம்பது.
அவன் மெடிக்கு தான் முடியும். டப்புன்னு ட்ரஸ்ட் பண்ணி அடிங்க ஹரி ப்ரோ.
அஸ்வல்லாம் அடிக்க மாட்டேன். போய் அவன் வரட்டும் தான் அடிப்பேன்.
First blood.
அவன் க்ரோஸ்லாம் புகுந்து வர எப்படி மக்கா அடிச்சிய?
தம்பி. தம்பி எங்க வாளுக்குள்ள பூந்துறிய?
ஒரு கண்டென்ட் போலாம்னு ஐடியா இருக்கு ஹரி ப்ரோ.
First blood.
அம்மா சரியான அடி.
யோவ்!
ஜம்பிங் எல்லாம் வச்சு ஹேக் வச்சிருக்காங்க நினைக்கிறேன். ஜம்ப் பண்ணிட்டு இருக்காங்க, அங்க இருந்து அங்க போறான்.
யோவ்! அது இருக்கட்டும்யா. இன்னும் நான் பாதி கூட வரல. எப்படியா அவன் இங்க வந்தான்? யோவ்! இது வேலைக்கே ஆகாது.
எனக்கு தெரிஞ்சு நம்ம
வெளிய போறேன் பாய்.
மக்கா இடி பா மக்கா ராம ராம்நாடுக்காரனா ஆம்பளையா இருக்கணும். இப்படியா வெளியே போய் எச்சி எனக்கே எனக்கே அசிங்கமா இருக்கு.
இதுக்கா இதுக்காண்டியே இப்ப அடிய மட்டும் பாரு. இதுக்காண்டியே.
திருநெல்வேலிக்காரனுக்கே அசிங்கமா இருக்கு. பக்கத்து ஊருக்காரன் வந்துட்டு எனக்கு சும்மா இப்படி பேசாங்க மக்கா. சரியா?
தமிழ் ஹேக்கர்ன்னு சொல்றியே. அந்த ஹேக்கர கூட்டி உங்களுக்கே வெக்கமா இல்ல?
எனக்கே வருத்தமா இருக்கு. ஹரிரோ வெளியே வந்துறான். ஹரிரோ ஹரிரோ மேல வா ஹரிரோ. ஹரிரோ அவன் வர முடியல ஹரிரோ. சஞ்சீவ் அவனை பாருங்க, சஞ்சீவ் அவனை பாருங்க, சஞ்சீவ்
வெளிய போ, வெளிய போ, வெளிய போ.
ஹரிரோ அவன் அவன் அதெல்லாம் வர முடியாம தவிச்சு கிடக்கான் ஹரிரோ.
மாட்டிக்கல மாட்டிக்கல. ஓ! இந்த கண்டெய்னர் மேலலாம் வர முடியாதா அவனால?
அவன் வர முடியாம தத்தளிச்சு கிடக்கான் ஹரிரோ.
இருயா. நீ சொல்.
ஹரிரோ ஓடுறா ஹரிரோ, ஓடுறா ஹரிரோ, ஓடுறா ஹரிரோ.
ஏய் நீ ஏன்யா கத்துற சைக்கோ? கத்தாம இரு. எனக்கு பயமா இருக்குல.
ஐயோ எனக்கு எனக்கு பயம், எனக்கும் பயமா இருக்கு.
யோவ்! என்னய்யா உட்கார்ந்திருக்கான் லூசு தாயலி.
உட்காந்து உட்காந்து எதையும் ஆன் பண்ணிருப்பான் அவரு.
ஐயோ ஐயோ கண்டனக்குள்ள போயிட்டான். ஐயோ ஐயோ
யோவ்! யாருயா அவன்?
என் கண்டன ஐயோ அது பாக்கு பெட்டிக்குள்ள இருக்கா ஹரிரோ, பரவாயில்ல பெட்டிக்குள்ள இருக்கான்.
பாக்ஸ்.
ஓடு வெளிய. என்ன பொட்டிக்குள்ள இருக்க லவட. ஏய் நிஜமாவே பெட்டிக்குள்ள இருந்தானா? பெட்டிக்கு பின்னாடி இருந்தானா?
ஐயோ சத்தியம் பெட்டிக்குள்ளதான் இருந்தா.
வாப்பா வா. கன் எடுக்கலையா?
அதுலயே கெட்டடிக்கிறார் ஹீரோ உங்களுக்கு. ஐயோ நீங்க நிக்கிறான்னு தெரியுது ஹீரோ அவனுக்கு.
யோவ்!
என்ன அசால்ட்டா தெரியுது ஹீரோ. அசால்ட்டா போட்டானே ஹீரோ.
அவன் அடிக்கிறதே கெட்டுதான்யா அடிக்கிறான். யோவ்! யோவ்!
<laughs>
ஹெட்செட் மட்டும் தான் ஹீரோ அடிக்கிறான்.
யோ மெடி இல்லையா யோ?
நீங்க இப்ப ஹீரோ, நீ இப்ப வாசல் கிட்ட நிக்கிறீங்களா என்ன?
ஆமா, ஏன்?
கரெக்டா அதுலயே சுடியா ஹீரோ, ஹீரோ அதுலயே சுடியா ஹீரோ, வாசல்ல ஏறு தெரியும், அப்படியே சுடியா ஹீரோ. நீங்க எங்க வரீங்களோ அங்க கரெக்டா சுடியா ஹீரோ. ஐயோ அவன் துள்ள முடியல ஹீரோ, ஹீரோ அவன் துள்ள முடியல ஹீரோ, ஹீரோ துள்ள முடியல ஹீரோ, ஹீரோ அந்த வாசல் மட்டும் அடுத்த ஹீரோ நம்ம ஜெயிச்சிடலாம், அரைச்சுட்டு ஜெயிச்சிடலாம். ஹீரோ துள்ள முடியல ஹீரோ, ஐயோ புகுந்து வராயாடா. ஐயோ ஐயோ துள்ள முடியல புகுந்து வரா.
வெளிய போ, வெளிய போ, வெளிய போ, வெளிய போ.
போடு. சரி அவன் பாக்ஸ் முன்னாடி துள்ளு ட்ரை பண்றேன், துள்ள முடியல ஹீரோ, தத்தளிச்சு கிடக்கா ஹீரோ.
அவனால கன்னு வாங்க முடியலையா என்ன?
தெரியலையே ஹீரோ வரா ஹீரோ, ஹீரோ ஸ்னைப்பர் எடுத்து வெறி கொண்டு வரா ஹீரோ.
சும்மா அவனே ஜோக்கர் வெறி உண்டு இருந்தா என்ன நக்கவா போறான்? அடிக்க சொல்லியா வந்து.
ஹீரோ வெறி கொண்டு சோத்துலா புகுந்து புகுந்து வரா ஹீரோ.
அ.
ஹீரோ
யோவ் நீ கா தயவு செஞ்சு பயம் காட்டாம இருயா லவடே. உனக்கு பயந்து பயந்து என்ன பின்னாடி யோ யோ.
ஹெட்ஷாட்.
என்ன இவ்வளவு ஸ்பீடா ஓடுறான் அவன்? என்ன மூஞ்சிய காமிக்கிற நக்கல் மயிரா?
ஐயோ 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 சரியான கொலை கைடோ, வெறி கொலை கண்ணில் காணிக்கிறேன்.
யா.
அவ்வளவு ஸ்பீடா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான் உள்ள.
யோவ் ஒரு பிளான் ஒண்ணு வச்சிருக்கேன்.
என்ன பண்ண
இப்ப பாருங்க. சூத்தியா பிளான்.
என்ன பண்றீங்க?
பவான் சூத்தியா பிளான்.
ஐயோ அவன் என்னதான் அவங்க அட்மிட்.
யோவ்! யோவ்! யோ நான் நான் குதிச்சுக்கிட்டு அடிக்கலான்னு பார்த்தேன். அவன் கு நான் குதிக்கும்போது அடிச்சுப்புட்டான்யா. ஏன் சாட்டா அடிக்கிறான்யா? அது ஏன் டபிள்யூல.
இது அந்த சுத்தியா சாட்டு மாதிரி இருக்கு. ஒன் சுத்தியா ஹெட்ஷாட். இன்னைக்கு மேட்ச் யார் ஜெயிக்க போறாங்க நண்பர்களே?
யோவ்!
ஆட்டி தூள் ஹீரோ, அசால்ட்டா அடிக்கிறாங்க ஹீரோ. சத்தியமா ஹீரோ, இந்த பேனல் எல்லாம் என்னைக்கு பேன் பண்ணியாலோ அப்பதான் ஹீரோ ஃப்ரீ ஃபயர் உருப்படியா இருக்கும்.
சரி நான் மூடிக்கிட்டு கேம் கேமே இன்ஸ்டால் பண்ணாம இருந்திருப்பேன்.
சரியான சாட்டு.
சரியா?
என்ன ஹீரோ அடி பயங்கரமான அடி போலயே.
யோவ்! அதான் நான் அதான் சொல்ட்டேன்லயா, நீ அடிக்கிறதுக்கு தான்யா கூப்பிட்டுருக்கிய என்னைய. நல்லா நல்லா ஆசைய காமிச்சு அடிக்க வச்சுட்டு
ஹரியோ ஐயோ நான் அவனை இப்போ மரணதரமா இன்வைட் பண்ணேன் சரியா, வரவே மாட்டான். எனக்கு தெரிஞ்சு அவன் எத்தனை ஹரிஸ் இப்போ ஹரிரோ இப்போ நான் நீங்களே தெரியாது சரியா. ஃபர்ஸ்ட் நீங்க மேட்ச் ஆடல நீங்களே தெரியாது.
சரி, அத விடுங்க.
ஆ
இப்ப நான் ரிப்போர்ட் அடிச்சிருக்கேன். ஓகேவா? சைடு கேப்ல.
ஆ ஆமா ரிப்போர்ட் அடிச்சா கண்டிப்பா பேன் ஆகும்.
இப்ப ஐடி பேன் ஆயிருமே.
பல பேர் இருக்கும். நான் ரிப்போர்ட் அடிச்சா பேன் ஆகாம இருக்கு. அப்போ அவனுங்க எல்லாம் பிளேயரா என்ன இதே மாதிரி ஆப்போசிட்ல இருந்து ஹேக்கர் தான் ஹீரோ. இந்த ஃப்ரீ ஃபயர் எனக்கு தெரிஞ்சு சும்மா இந்த பேர் கண் துடைப்புக்கு இந்த நாங்க இத்தனை லட்சம் அக்கௌண்ட்டை பேன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி போடுறானுங்க சரியா. ஆனா இப்போ ஹேக்கர்லாம் உள்ள போனா வந்துட்டு தான் இருக்காங்க. அது நீங்களே உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நிதர்சனமான உண்மை சரியா. இதை யாராலும் மறைக்க முடியாது.
அது மட்டும் இல்லாம, கரீனாலயே ஃபர்ஸ்ட் டைமு அந்த கேம் பிளே குரூப்லயே எதிர்த்து தமிழ் சைட்ல நான் ஒரு கேள்வி கேட்டேன்.
ஆ ம்
டுவெண்டி ஃபோர் ஹவர்ஸ் கஷ்டப்பட்டு விளையாண்டு என் ஐடிய பிளாக் லிஸ்ட்ல போடுறீல, அப்புறம் ஏன் எனக்கு மேல ஹேக்கர் இருக்கான் அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆ
நான் இத்தனைக்கும் ரீஜன் டூல இருந்தேன். மேல ஒருத்தன் இருந்தான்.
ம் ம்
ஏன் வந்து இப்ப ரே- நம்பர் ஒன்ல ஹேக்கர் வச்சிருக்கியா, அப்ப என்னைய மட்டும் இதுல போடுறேன்னு கேட்டதுக்கு, அதுல ஒருத்தன் குரூப்ல வந்து கலாய்ச்சு விட்டான். இந்த மாதிரி இது புது ஃப்ரீ ஃபயரு அப்படின்னு.
ஆ.
ஆனா வந்து அதையும் பார்த்துட்டு அவனுக்கு வந்து பவானுக்கு அப்படியே கோவம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் போல என் மேல.
ஆமா ஆமா ஆமா.
டப்புன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தத்துக்கும் சேர்த்து வச்சு we பேட்ச தூக்கி விட்டு போயிட்டான்.
ஆமா, அந்த விபாஜை பத்தியான வீடியோ வந்து நான் ஏன் நாளைக்கு போடுவீங்களா? ஏதோ ஆல்ரெடி ஒரு வாரம் நீ இப்போ எத்தனை ஒரு ரெண்டு மாசம் ஆச்சு ஏமாத்துறிய.
ஏ சாரி, சாரி. இ இ என்னால நான் வந்து போடக்கூடாதுன்னு தான் இருந்தேன். பட் ஆனா எனக்கு மைண்டே வந்து போயிருச்சு.
ஆ.
சரி நம்ம வந்து ஏன்னா வந்து நம்ம மேல வந்து ஒ- அதான் நான் விட்டுறலான்னு தான் பார்த்தேன்.
மன்னிச்சு விட்டுலான்டா.
ஆனா என் மேல ஒரு தப்பு இல்லாம என் காசும் போயி, என் வி பேட்சும் போய், எல்லாம் போய் இப்ப சும்மா வந்து உட்காந்துருக்கேன் தண்டமா.
ம்.
We batch மேட்ரே கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது.
ம்.
ஆனா இப்ப நம்மளுக்கு வந்து நியூஸ் வரும்ல, அந்த நியூஸ வந்து கரெக்டா இங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ட்ட வந்து சொல்லுவேன். இது எடுக்காதீங்கடா, இது நல்லா இருக்கும், இது நல்லா இல்ல அப்படின்னு நான் வந்து ஓப்பனா சொல்லுவேன்.
ம்.
அதனால கூட நம்மளுக்கு போச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. மேபி அந்த வீடியோ கூட காமிச்சு தூக்கி விட்டாங்களான்னு எனக்கு தெரியல இது வரைக்கும். ஏன்னா நம்ம உண்மையை தான் சொல்லியிருக்கோம். கரீனால இருந்துகிட்டு அவனுக்கு ஒரு ஆட்ட கூட சப்போர்ட் பண்ணது கிடையாது.
சரி ப்ரோ, எப்படியும் எப்படியும் அவனுங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ப்ரோ. இவன் நம்ம ரொம்ப தாக்கியான், நம்ம இவனை வந்து ஒரு கரெக்டாக வேலிடான ஒரு ரீசனை வச்சு தூக்கணும் கரெக்டா. அந்த இதுக்கு கரெக்டாக வெயிட் பண்ணி
ஆ அதனால வந்து கரெக்ட்டான ஒரு வீடியோ வச்சு தூக்கிட்டாய்ங்க கைஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நான் வந்து உண்மைய தான் பேசுவேன். ஓகே. பொய் வாய்ப்பே கிடையாது. ஒரு சின்ன பொய் கூட பேச மாட்டேன். இத இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து அவைங்க என்ட்ட வந்து சொல்லியிருக்காய்ங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த மாரி போயிருச்சு. ஓகேவா? இது வந்து நாளைக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வீடியோ வரும்.
அதுவும் இல்லாம கேமிங் தமிழ் ஜிடி ப்ரோக்கும் விபேஜ் தூக்கியிருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. ஸோ அதை பற்றியும் நம்ம நாளைக்கு உள்ள வீடியோல வேணா பார்ப்போம்.
ஆ. ஓகே. கண்டிப்பா.
ம், அவ்வளோதாங்க.
நம்ம வந்து எல்லாத்தையுமே பாத்துரலாம். ஓகேவா? நாளைக்கு வந்து எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். Okay. Love you guys. Bye.